சூப்பராக சாப்பிட்றோம். சூப்பராக ஒரு மேட்ரு பேசுகிறோம். நிறைய பேர் அதான் சொல்கிறேன், சாப்பிட்றத தவிர பேசுறது நிறைய இருக்குது உங்ககிட்ட. பொதுவாக mattan thokku, சிக்கன் தொக்கு நானே செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். மட்டன் என் ஃப்ரெண்டு கடையில் வாங்கினேன். ஃபோன் பண்ணி சொன்னேன், எடுத்துன்னு கொடுத்தான். பூ போல இருந்தது. திருநெல்வேலி திருட்டுத்தன அல்வா மாரி. அப்போல்லாம் அந்த ஏரியாலாம் வந்து புல்வெளி, மரம், ஒரு இதுமாரி வயக்காடு மாரி இருந்தது. இப்போல்லாம் அது மாதிரி இல்லைன்றாங்க. நிறைய விழாவில் சின்ன வயசில் எனக்கு ஒரு சின்ன பலூன் வாங்கி கொடுத்தாலே அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ என் கையில் ஒரு ஆப்பிள் ஃபோன் வாங்கி கொடுத்தா கூட சந்தோஷம் வராது. காரணம் என்னென்னா, அது ஒரு விதமான போதை. அந்த போதையை வந்து நம்ம என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் பண்ணியிருக்கேன். ஹாய் காய்ஸ், இன்னைக்கு என்ன லஞ்சுனா மட்டன் கிரேவி, சிக்கன் தொக்கு. பட் ஆனால் இன்னும் சிக்கன் தொக்கு ரெடி ஆகலை, அதனால் வெறும் mattan thokku. ஓகேவா? வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி mattan thokku. ஓகேவா? mattan thokku சூப்பராக சாப்பிட்றோம். சூப்பராக ஒரு மேட்ரு பேசுகிறோம். ஓகேவா? என்ன மேட்ரு பேசுறதுனா, ஃபஸ்ட்டு வயிற்றுக்கு உணவு, அதுதான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். நிறைய பேர் அதான் சொல்கிறீங்க, சாப்பிட்றத தவிர பேசுறது நிறைய இருக்குது உங்ககிட்ட அப்படின்னு. சூப்பராக இருக்குது. பொதுவாக mattan thokku, சிக்கன் தொக்கு நானே செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் ஆனால் இந்த mattan thokku my mummy preparing. பாருங்க, எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் தான் பேச முடியும். சூப்பராக இருக்குது. மட்டன் என் ஃப்ரெண்டு கடையில் வாங்கினேன். ஃபோன் பண்ணி சொன்னேன், எடுத்துன்னு கொடுத்தான். பாருங்க, பூ போல இருந்தது.
திருநெல்வேலி இருட்டு கடை அல்வா மாரி இருக்குது. எங்கள் அம்மா இதில் போட்டு சாப்பிட்றேன்னாங்க. இருட்டு கடை அல்வா மாரி இருக்குது மட்டனும். அதெல்லாம் ஒரு கை பக்குவங்க, நம்மளுக்கெல்லாம் வராது. அப்புறம் நேற்று மழை பெஞ்சுதா? செம்ம மழை, சரியான மழையில மாட்டிக்கினேன் நான். அந்த கடை விஷயமா வெளியே போகணும்னு சொன்னேன்ல உங்களுக்கு, கடை திறக்கிற விஷயமா. சரியான மழை, பாதி வேலையிலே ஓடியான்ட்டேன். ஓடி வரல, வீல் சேர்ல வந்துட்டேன். உண்மையாக சொல்கிறேங்க, சாப்பாடுனா இப்படி தான் இருக்கணும். கொஞ்சமாக சாப்பிட்டாலும் இப்படி தான் சாப்பிடணும். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து தெரியும் நான் எவ்வளோ காரம் செய்வேன்னு, சச்ச சாப்பிடுவேன்னு. ஓகேவா? அந்த காரத்துக்கு ஏற்ற மாதிரி எனக்கு ஏற்ற மாதிரி போட்டுருக்காங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஆனால் இதே எனக்கு காரமாக தான் இருக்குது. நான் காரம் ரொம்ப சாப்பிட மாட்டேன். நீங்கள் உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்குமா? ரசம் எடுத்துன்னு வரேன்னாங்க, அவங்க எடுத்துன்னு வரவே இல்லை. சப்போஸ் நம்ம வீடியோ எடுத்துன்னும் போது அம்மா வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மாவை ப்ராங்க் பண்ணிடலாம், மட்டனில் உப்பே இல்லை, செம்ம காரம் போட்டேன் அப்படின்னு. பாருங்களேன், லைவாக நான் ப்ராங்க் பண்ணுறேன். நாங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது பெரியபாளையம் போவோம். ஆடி மாதம்னா ஃபஸ்ட்டு வாரம், செகண்ட் வாரம், தேர்ட் வாரம், மொத்தம் 3 வாரமா 5 வாரமா, அதில் ஃபஸ்ட்டு வாரம் விட்டுருவாங்க. ஃபஸ்ட்டு வாரம் எங்கள் பாட்டி வீட்டில் கூழ் ஊற்றுவாங்க, செகண்ட் வாரம் எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றுவாங்க, தேர்ட் வாரம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா எல்லாரும் சேர்ந்து பெரியபாளையம் போவோம்.
பெரியபாளையம் போவோம். பெரியபாளையத்தில் வந்து நாங்கள் எப்படி போவோம்னா, சாட்டர்டே ஈவினிங், ஆஹா ஆஃப்டர்நூன், சாட்டர்டே ஆஃப்டர்நூன் வந்து ஒரு பெரிய டெம்போ வண்டி இருந்தது எங்ககிட்ட. ஓகேவா? டெம்போ வண்டி இருந்தது. அந்த டெம்போ வண்டியில் வந்து நாங்கள் எல்லாம் ரெண்டு வண்டி எங்கள் மாமா கிட்ட இருந்தது. அதனால் எங்கள் மாமா எடுத்துகிட்டு வந்துடுவார். அவர் ஒரு வண்டி ஓட்டுவார், எங்கள் சித்தப்பா ஒரு வண்டி ஓட்டுவாங்க. எல்லாம் போவோம். ஆளுக்கு ஒரு ஒரு வண்டியில் ஏறி உட்காந்துன்னு யார் ஃபஸ்ட்டு போகிறது, யார் செகண்ட் போகிறது அப்படிலாம் ஜாலியாக இருக்குங்க. அதெல்லாம் சின்ன வயசுல தான். உண்மையாக சொல்லப்போனால் சின்ன வயசுல பெரியபாளையம் ரொம்ப லாங்கு அப்படின்னும் போது நிறைய வாட்டி போனேன். இப்போ எனக்கு தெரிஞ்சு பெரியபாளையம் நான் இருக்கிற இடத்துலேருந்து ரொம்ப கிட்டன்னு. ஆனால் ஒரு வாட்டி கூட போகல. சாட்டர்டே ஈவினிங் என்ன பண்ணுவோம்னா, நாங்கள் எல்லாமே எங்கள் பாட்டி வீட்டுக்கு போயிடுவோம். அது வந்து ட்ரிப்ளிகேன், இந்த சேப்பாக்கம் கிரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் நாங்கள் எல்லாம் அங்கே போயிடுவோம். அங்கே போயிட்டு எல்லாருமே அங்கே அசம்பிள் ஆகிடுவாங்க. ரெண்டு வண்டிக்கு போகிறவங்க எல்லாருமே அங்கே தான் அசம்பிள் ஆவாங்க. அங்கேருந்து ஸ்ட்ரீட்டாக கிளம்புவாங்க. எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்க, புளி சாதம், இட்லி, புதினா சட்னி, அது மாதிரி நிறைய மேக்ஸிமம் ஒரு 40 பேர்கிட்ட வருவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, எங்கள் பாட்டி இட்டுன்னு போவாங்க. கரெக்டாக ஒரு சனிக்கிழமை தானே கிளம்புவாங்க. 1:30 3 ராகு காலம், யமகண்டமா ராகு காலமா தெரியல. கரெக்டாக 3 மணிக்கு வண்டி எடுப்பாங்க. எல்லாம் 3 மணிக்கெல்லாம் எல்லாம் ரெடியாக வந்துடுவாங்க. எல்லாம் செம ஜாலியாக இருக்குங்க. அது கிளம்பி போகும்போது சூப்பராக இருக்கும். போகிறோம், அதாவது பாதி தொழு போயிடுவோம். அப்போல்லாம் அந்த ஏரியாலாம் வந்து புல்வெளி, மரம், ஒரு இதுமாரி வயக்காடு மாரி இருந்தது. இப்போல்லாம் அது மாதிரி இல்லைன்றாங்க. நாங்கள் போனால் சமீபத்தில் அது பாதி தொழு நான் போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது. போனேன், அந்த ரெட்டேரி அந்த சைட்லாம் போனேன். சுத்தமாக அடையாளமே தெரியல எனக்கு. அப்போ போகும்போதெல்லாம் ரெட்டேரி சைட்லாம் வந்து என்னவோ ஒரு ஃபாரஸ்ட் உள்ள போகிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ சுத்தமாக எதுவுமே தெரியல. என்ன பண்ணுறது, எல்லாம் மாறி போச்சு காலத்துக்கு ஏற்ற மாதிரி. நம்மளும் மாறி தானே ஆகணும். இதில் என்ன ஒரு பியூட்டினா, எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ரூம் எடுப்பாங்க. அது மாதிரி இடத்துலலாம் போய் நைட்டு ஸ்டே பண்ணுறாங்கன்னா ரூம் எடுப்பாங்க. ஆனால் நாங்கள்லாம் ரூம்லாம் எடுக்க மாட்டோம். ஏன் ரூம் எடுக்க மாட்டோம்? ரூம் எடுத்தா என்ன ஆகும்? ரூம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சொகுசாக இருப்போம். அப்படிலாம் வேணாம். அந்த ஆற்று மணல் இருக்கும். அங்கே ஒரு குடிசை மாதிரி ஒன்று இருக்கும். ஆற்று மணலில் குடிசை மாதிரி ஒன்று இருக்கும். நீங்களாம் போயிருந்தீங்கன்னா, ஃபீல் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் சொல்கிறதெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா.
ஓகேவா? ஆற்று மணலில் குடிசை போடுவாங்க. அந்த குடிசையில் வந்து ரெண்ட்டுக்கு எடுப்பாங்க. அதாவது ஒன் நைட்டு, அது அப்படி தான் இருக்கும். அது 2 நைட்டு எடுப்பாங்க. எடுக்கும்போது அதில் அந்த குடிசை வந்து பக்கத்தில் பக்கத்தில் 2 குடிசை எடுப்போம். செம்ம ஜனம் இருக்கும். எல்லாம் குடிசைக்கு உள்ள பாதி பேர் தூங்குறவங்க தூங்குவாங்க, சீட்டு கட்டு விளையாடுவாங்க, சீட்டு கட்டுலாம் வாங்கிட்டு போயிடுவாங்க. எனக்கு அவ்வளோ சீட்டு கட்டுலாம் ஆட தெரியாது அப்போ, சின்ன பையனா, இப்பயும் ஆட தெரியாது எனக்கு. நாங்களாம் அப்படி ஜாலியாக விளையாடுவோம். நான், எங்கள் அத்தை பசங்க, எங்கள் மாமாங்க எல்லாம் ஜாலியாக விளையாடுவோம். செம்ம ஜாலியாக இருக்கும். உண்மையாக சொல்ல போனால் நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது இருக்கிற ஜாலி பெருசாக கிடையாதுங்க. அப்பயே இதே கஷ்டம் தான் எனக்கு, இதேமாரி தான் படுத்துன்னு இருப்பேன், இதேமாரி தான். பட் ஆனால் வந்து அப்போ இருந்த சந்தோஷம் இப்போ இல்லை. என்ன பண்ணுறது, அதுக்கேற்ற மாதிரி மாறி தானே ஆகணும். பெரியபாளையத்தில் வந்து நைட்டு ஒரு 8 மணி 9 மணி ஆகிட்ட பிறகு எல்லாம் சாப்பிடுவோம். இட்லி, புளிசாதம் அதெல்லாம் சாப்பிடுவோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஜாலியாக சீட்டு விளையாடுவோம். சீட்டு விளையாடுவாங்க. நான் கூட உட்காந்து வேடிக்கை பார்ப்பேன். அதில் ஒரு சென்டரில் உட்காந்து ஒரே அமக்கலம் பண்ணுவோம் பார்த்தீங்களா, சின்ன பசங்களாம். அந்த மாதிரி ஜாலியாக அமக்கலம் பண்ணுவோம். மண்ணெல்லாம் இருக்குமா, அந்த மண்ணெல்லாம் தூக்கி தலையில் கொட்டுவோம். இதேமாரி ஏடாகூடமான விளையாட்டுலாம் விளையாடுவோம். அதெல்லாம் ஒரு ஒரு டைம் தாங்க. பொழுது வந்துன்னு மொட்டை அடிக்கிறது, குளிக்கிறது, இதெல்லாம் ஒரு பியூட்டின்னா, எங்கள் கூட வந்த எங்கள் அத்தை பசங்க எல்லாருக்கும் தூக்கம் வந்துடும். ஒரு 12 மணிக்கு மேலே தூங்கிடுவாங்க அவங்களாம். ஆனால் எனக்கு தூக்கமே வராதுங்க. எங்கே போனாலும் தூக்கம் வராதுங்க. நான் எங்கே படுக்கிறேனோ, ரெகுலராக எங்கே படுக்கிறேனோ அந்த இடத்துல படுத்தா மட்டும் தான் எனக்கு தூக்கம் வரும். மற்றபடி கொஞ்சம் இடம் மாறி பார்த்தா கூட தூக்கம். எங்கள் பாட்டி வீட்டுக்கே போனால் கூட ஒரு 2 நாளைக்கு தூங்காம தான் இருப்பேன் நைட்டில். அப்புறமா தான் அந்த இடம் பழகி கொஞ்சம் கொஞ்சம் தூக்கம் வரும். அது மாதிரி தான் எனக்கு அந்த தூக்கம் வராது. அது ஒரு ப்ராப்ளம் இருக்குது எனக்கு. உங்கள் யாருக்கும் அதாவது அந்த பழக்கம் இருந்தால் சொல்லுங்கள். அதாவது ரெகுலராக தூங்குற இடத்துலேருந்து வேறு இடத்துல போய் படுத்தா தூக்கம் வருமா வராதா? அப்படி வராதவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அப்போல்லாம் நீங்கள் என்ன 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 பண்ணுவீங்கன்னு கமெண்ட்டில் கேளுங்க. நான் என்னென்ன பண்ணுவேன்னு சொல்கிறேன். தூக்கம் வர வைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுன்றது நான் சொல்கிறேன்.
எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு. கேட்டிங்கன்னா சொல்கிறேன், நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். நாளைக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நாளைக்கு வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். வீடியோ பார்க்குறவங்க உங்கள் வீட்டில் யாராவது இப்போ பெரியபாளையம் வந்து இந்த சாட்டர்டே கூப்பிட்றாங்க, ஃபேமிலியோடு போகலாம், இந்த மாதிரி கோயிலுக்கு போய்ட்டு சாமி கும்பிட்டு ஒரு நைட்டு தங்கிட்டு வரலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா தயவுசெய்து போங்க. நம்மளுக்கு 1008 வேலை இருக்கும். ஏன்னா நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், அதான் முக்கியமாக தெரியும் எனக்கு உண்மையாகவே வேலை. பட் ஆனால் வந்து அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம போகணும்னு ஆசை, அந்த மெமரிஸ் இருக்காது. அதனால் ஃபேமிலியோட ஏதாவது டூர் போகிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக போங்க, அதை அவாய்ட் பண்ணாதீங்க. உங்கள் குழந்தைங்கள கூப்பிட்டு போங்க, ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு மெமரியாக இருக்கும். சின்ன சின்ன விஷயம் தான் குழந்தைங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஓப்பனாக சொன்னோம்னா ஒரு திருவிழாவில் சின்ன வயசில் எனக்கு ஒரு சின்ன பலூன் வாங்கி கொடுத்தாலே அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்போ என் கையில் ஒரு ஆப்பிள் ஃபோன் வாங்கி கொடுத்தா கூட சந்தோஷம் வராது. காரணம் என்னென்னா அந்த அந்த ஏஜில் வந்து அதாவது கிடைக்கும் போது தான் அதோட ஹாப்பினஸ் கிடைக்கும், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம். அதனால் உங்கள் குழந்தைங்கள வந்து இதுமாரி ஒரு ஃபேமிலி ட்ரிப் ஏதாவது போகிற மாதிரி இருந்ததுன்னா, பெரியபாளையம் மட்டும் இல்லை, எங்கே ஒரு போகிற மாதிரி இருந்தாலும் ஃபேமிலியோட கண்டிப்பாக அதுக்காக ஒரு டைம் ஒதுக்குங்க. நம்ம பிஸ்னஸ்க்காக எப்படி டைம் ஒதுக்குறோமோ, நம்ம வேலைக்காக எப்படி ஒதுக்குறோமோ, இதுக்காகவும் கொஞ்சம் ஒதுக்குங்க. நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் சண்டே அப்படின்னு நினைக்காம, சரி ஒரு வாட்டி போயிட்டு வருவோம், எத்தனையோ சண்டே வீட்டில் இருக்கும், ஒரு சண்டே ஜாலியாக சுற்றிட்டு வந்தால் நல்லா தானே இருக்கும், அந்த மெமரிஸ்லாம் நல்லா தானே இருக்கும். அதனால் வந்து ஃபேமிலியோட இதுமாரி ஏதாவது ட்ரிப் ஆஃபர் வந்ததுன்னா கண்டிப்பாக போங்க. அதேமாரி உங்கள் ஃபேமிலி இருக்கிறவங்கள நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. கூட்டிகிட்டு போகிற சுச்சுவேஷனில் உங்கள் ஃபேமிலி இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா அவங்களுக்கும் அது ஹாப்பினஸ் இருக்கும், குழந்தைங்களுக்கும் அது ஹாப்பினஸ் இருக்கும். அதனால் வந்து என்னைக்கு என்னோடய சந்தோஷம் என்னென்னா, மற்றவங்க சிரிக்கும் போது அதில் கிடைக்கிறத பார்த்தீங்கன்னா சந்தோஷம், அதுதான் கொஞ்சம் உண்மையான சந்தோஷமே அதுதான். மற்ற எதுலேயுமே சந்தோஷம் கிடையாது. அடுத்தவங்களை சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தி பார்க்கும்போது வர ஹாப்பினஸை வந்து என்ஜாய் பண்ணுங்க. அது ஒரு விதமான போதை. அந்த போதையை வந்து நம்ம என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் பண்ணியிருக்கேன், நீங்களும் அதை ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? பாய் பாய்.